விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீசோட்ரைன் அப்படிங்கிற டெக்னிக்கலில் வந்திருக்கக்கூடிய zorya அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக அது வந்து பாரிஜாத் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய zorya அப்படிங்கிற மருந்து ஒரு களைக்கொல்லி. ஓகேவா? இந்த களைக்கொல்லி எதற்கான களைக்கொல்லி, எவ்வளோ நாட்களில் பயன்படுத்தணும், இதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, ஓகேங்களா, என்ன டோசேஜ், எது கூட கலந்து பயன்படுத்தணும், ஒரு ஏக்கருக்கு நூற்றி நாற்பது மில்லி போதுங்கிறாங்களே, இது உண்மையா, ரிசல்ட் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த பாரிஜாத் நிறுவனத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த zorya அப்படிங்கிற மருந்தோடைய டெக்னிக்கல் என்னென்னா மீசோட்ரைன் ஃபார்ட்டி பர்சன்டேஜ். மீசோட்ரைன் அப்படிங்கிற பேரை கேட்டோடனே நிறையா பேர் டெக்னிக்கலாக மருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மீசோட்ரைனில் ஆல்ரெடி இருக்கேடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாம் வரும். கண்டிப்பாக மீசோட்ரைனில் ஆல்ரெடி இருக்குது. கிளாரிஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கே வரக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், இது எல்லாமே மீசோட்ரைனுடைய டெக்னிக்கலில் தான் வரும். ஓகேவா? அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அதையெல்லாம் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வருவோம். முன்னே இந்த ஜோரியாவுடைய ப்ராடக்ட், அதாவது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துவோம். ஸோ மீசோட்ரைன் பொறுத்த வரைக்கும் mesotrione forty percentage W slash W. Okay, இது வந்து எஸ்சி அப்படிங்கிற ஃபார்மேட்டு. இந்த களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் selective and systemic herbicide. செலக்டிவ்னா குறிப்பிட்ட களைகளையும், சிஸ்டமிக் அப்படின்னா ஊடுருவி பாஞ்சு அடிவர அழிக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் Zorya, selective and systemic herbicide அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. ஓகேவா? இது வந்து இலை மூலயமா அப்சர்வ் பண்ணி ஸ்ப்ரேயிங் பண்ணி இலை மூலயமா அப்சர்வ் பண்ணி வேர் வரைக்கும் போய் டிரான்ஸ்லோட் ஆகி வேர் வரைக்கும் போய் அடியில் போய் டோட்டலாக க்ளோஸ் பண்ணக்கூடிய வேலையை பார்க்குறது zorya. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய களைக்கொல்லிகளும் அதே வேலையை தானடா பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த zorya என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற கேள்வி வரும். ஜோரியாவை பொறுத்த வரைக்கும் H P P D அப்படிங்கிற நியூ ஜென்ரேஷனான ஒரு முறைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, களைகள் வந்து அந்த காஞ்சி போன மாரி போகாதையோ இல்லை வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஆகாத புதுசாக முளைக்கக்கூடிய களைகளையும் ஆல்ரெடி முளைச்ச களைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கருகன மாதிரி வந்து போய் இப்போ Gramathan வயலில் அடிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி கருகன மாதிரி கொண்டு போகிற ஒரு நிலைமை கொண்டு போகிற வரைக்கும் இது வந்து ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒளிச்சேர்க்கை நடைபெறக்கூடியதாக இருக்கட்டும், அதுக்கு சம்மந்தமான மெட்டபாலிசமாக இருக்கட்டும், ஆர்கானிசமாக இருக்கட்டும், இது எல்லாம் உருவாகிறத உடனடியாக தடுக்கக்கூடிய வேலையை தான் வந்து இந்த zorya அப்படிங்கிற அந்த களைக்கொல்லி அப்படிங்கிறத பண்ணுது. இது ஸ்ப்ரேயிங் டைம் எப்போ என்ன அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? zorya களைக்கொல்லியுடைய ஸ்ப்ரேயிங் டைம் அப்படிங்கிறது ரெண்டு டு நாலு இலைகள் இருக்கும் பொழுது ஸ்ப்ரே அப்படிங்கிறத கண்டிப்பாக பண்ணணும். ரெண்டு டு நாலு எல்லாம் இப்போ என்னடா சோளம் ஒன்று ஒரு மூணு நாலு நாள்லேயே அடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். கிடையாது. மக்காசோளம் வயல்களுக்கு நம்ம ஒரு இருபது நாள் டு முப்பது நாட்களுக்குள்ளே இந்த zorya அப்படிங்கிறத நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதற்கு முன்னாடி இவங்களதுலேயே வந்து இருக்கக்கூடிய இந்த உரிமை கிளாரிக்ஸ் டெக்னிக்கில் வரக்கூடிய இந்த உரிமை அதை ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நாம் இந்த ரிவ்யூங்கிறது ஜோரியாவுக்கு தான் போகிறோம். நாம் ஜோரியாவுடைய ரிசல்ட்டை தான் பார்த்துருக்கோம். ஓகே, ஜோரியாவுக்கு தான். ஸோ இவங்க இந்த மருந்தை எது மாதிரியான சூழ்நிலையில் அடிக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறது ஒரு விஷயம். அடித்து எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் இருக்கணும், ரிசல்ட் வர்றதுக்கு எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும், எது எது கூடலாம் இதை கலந்து அடிக்கலாம், கலந்து அடிக்கக்கூடாது. ஓகே, ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எழுபது எம்எல்ல ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அரை ஏக்கருக்கு. அடுத்ததாக நூற்றி நாற்பது எம்எல்ல ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அது வந்து ஒரு ஏக்கருக்கு. இரநூத்தி எண்பது எம்எல் அது வந்து ரெண்டு ஏக்கருக்கு. முந்நூற்றி ஐம்பது எம்எல் இது வந்து ரெண்டரை ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம களைக்கொல்லி அப்படிங்கிறத ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகே, இப்போ இது வந்து ஒரு டேங்குக்கு எவ்வளோ அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் வரும். ஒரு டேங்குக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னா நூற்றி நாற்பது, அதாவது பதினாலு எம்எல் ஒரு டேங்குக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். நம்மளால் ஒவ்வொரு டேங்குக்கும் பதினாலு எம்எல் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் பத்து டப்பா தண்ணியை ஊற்றிக்கிட்டு அதில் நூற்றி நாற்பது எம்எல் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டேங்குக்கு ஒரு டப்பா அப்படிங்கிற வீதம் நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அப்போ கூட என்னடா கலக்கணும் அப்படின்னா கம்பெனி தரப்புலேருந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது என்னென்னா அட்ரசின். ஓகேங்களா, அட்ரசினாக கூட மிக்ஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மைண்ட் நேராக போவோம். இப்போ கிளாரிஸாக இருக்கட்டும், இவங்க நிறுவனத்திலே வரக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே மீசோட்ரைன் ப்ளஸ் அட்ரசின் அப்படிங்கிறத மிக்ஸ் பண்ணி தான் வரும். நம்ம டெக்னிக்கல் நல்லா பார்த்தா மீசோட்ரைன் வந்து two point two percentage something இருக்கும், two point two seven something இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா அட்ரசினும் இருக்கும். அப்போ இது அட்ரசினாக நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு உரிமையை அடிச்சுட்டு போயிடலாம், இல்லை கிளாரிக்ஸையும் நம்ம அடிச்சுட்டு போயிடலாமேங்கிற ஒரு டவுட்ஸ் வரும். பட் இதில் மீசோட்ரைனோட பர்சன்டேஜுங்கிறது ரொம்ப அதிகம். மீசோட்ரைன் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பக்கமாக போட்டிருக்காங்க. நாம் யூஸ் பண்ணக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும், அது எல்லாமே two point two seven percentage தான் வந்து பார்த்தீங்கன்னா மீசோட்ரைனோட பர்சன்டேஜ். ஓகே, ஸோ கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்டேஜ் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க சொல்லும் போதே அப்படி தான் சொன்னாங்க. மற்ற களைக்கொல்லிகள் நீங்கள் கிளாரிக்ஸ் அடிக்கிறதாக இருக்கட்டும், மற்றதை விட இது வந்து பார்த்திங்கன்னா நாலு பர்சன்டேஜ் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து ஹெவியாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதோடைய வீடியோஸுமே உங்களுக்கு இந்த ரிவ்யூ முடிஞ்சோடனே கூட ஆட் பண்ணுறேன். முடிஞ்சால் சைடில் வந்து லூப்பில் ஓடுற மாதிரி பேசும்போதே அட்டாச் பண்ணுறேன், அதிலே பாருங்கள். ஸோ நாம் ஃபீல்டை செக் பண்ண வரைக்கும் பக்காவான ரிசல்ட்டில் தான் இருக்குது. ஓகே, ஃபுல்லாக காஞ்சி போய் தான் இருக்குது. முக்கியமான விஷயம் ஈரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதாவது மெதி ஈரம் அப்படிங்கிற அளவுக்காவது ஈரம் அப்படிங்கிறது வயலில் இருக்கணும். ஈரம் அப்படிங்கிறது மெதி ஈரம் இருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்டு. முக்கியமாக இவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அட்டடாப் அப்படிங்கிறத மிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அது ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள்லேயே அடிக்கிற மாதிரியாக இருந்தால் நம்ம அட்டடாப்பையும் இந்த மீசோட்ரைன் ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லக்கூடிய zorya இதையும் நம்ம அடிக்கலாம். இல்லைப்பா இப்போ இருபத்தஞ்சி நாள் தாண்டிடுச்சு, முப்பது நாள் வந்துருச்சு, நான் இப்போ ஸ்ப்ரே பண்ணுறேன் அப்படின்னா நம்மளுடைய பர்சனல் ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா zorya கூட zorya நூற்றி நாற்பது எம்எல் ப்ளஸ் ஒரு டேங்குக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற டூ ஃபார்ட்டி அப்படிங்கிறத நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது ரிசல்ட் இன்னுமே சூப்பராக இருக்குது. ஓகே, ரிசல்ட் வந்து அட்ரசின் கூட கலந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கிறத விட டூ ஃபார்ட்டி கூட கலந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது நல்லாவே இருக்கா. முக்கியமான விஷயம், மக்காசோளத்துக்கு டூ ஃபார்ட்டி அப்படிங்கிறது டோசேஜ் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா திருவிட்டு போயிடும், அதை தேத்தி கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஸோ டென் எம்எல் அப்படிங்கிறது அதிகம். எவ்வளோக்குன்னா பாஞ்சு லிட்டர் தண்ணிக்கு டென் எம்எல் போட்டு அதுவும் சோளத்து மேலே படாத தரையில் அடிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் கேட்கும். நீங்கள் பாட்டில் இப்படி தூக்கி அடிச்சு விட்டிங்கன்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. ஓகே, ஸோ அந்த ஒரு ரேஷியோவில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜோரியாவுடைய இந்த மீசோட்ரைன் ப்ளஸ் டூ ஃபார்ட்டி அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன். டூ ஃபார்ட்டி ரெக்கமெண்டேஷனுங்கிறது கம்பெனி சைடில் இருந்து கொடுக்க கிடையாது. ஒரு சில விவசாயிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ண விவசாயிகள் சொல்லியிருக்காங்க, இந்த வயலுக்கு நான் டூ ஃபார்ட்டி யூஸ் பண்ணிக்கிட்டேன், இந்த வயலுக்கு நான் அட்ரஸின் யூஸ் பண்ணேன், இது இப்போ இருக்குது, இது இப்போ இருக்குன்னு. நான் ரெண்டுமே சாக தான் செய்து டூ ஃபார்ட்டி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், முளைக்கிறதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பண்ணி கொடுக்குது. ஓகே, இதுதான். ஓகே, அடுத்ததாக வந்து இதில் மிக்சிங்கில் ஒரு சில தவறுகள் நடக்குது. நம்ம லாடிஸாக இருக்கட்டும், எதை யூஸ் பண்ணும்போதும் நண்பர்கள் மிக்சிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுறாங்க. டேங்க்கில் ஊற்றும் போது பாதி தண்ணி ஊற்றிட்டு அதற்கப்புறம் மருந்தை ஊற்றி அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம மருந்து தண்ணி மீதி தண்ணி ஊற்ற சொல்கிறோம். கூடவே வந்து இப்போ எல்லா நிறுவனங்கள்லையும் எல்லா உரக்கடைகளையும் சொல்லக்கூடியது என்னென்னா வெட்டிங் ஏஜென்ட்டை கொஞ்சம் சேர்த்துக்க சொல்கிறாங்க, பசையை கொஞ்சம் சேர்த்துக்க சொல்கிறாங்க. எதற்காகனா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸ்ப்ரெட்டர் அப்படிம்பாங்க, சிலிக்கான் ஸ்ப்ரெட்டராக இருக்கட்டும், நார்மல் ஸ்ப்ரெட்டராக இருக்கட்டும், அதை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, இது வந்து எவ்வளோ நேரம் மழை பெய்யாது இருக்கணும் அடிச்சு. அடுத்த கேள்வி, குறைஞ்சது ஒரு பன்னெண்டு டு இருபத்தி நாலு மணி நேரமாவது மழை அப்படிங்கிறது பெய்யாத, சாரி எட்டு மணி நேரமாவது மழை அப்படிங்கிறது பெய்யாத இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நம்ம வயலுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கூடாது. ஒன்ஸ் மருந்து அடிச்சு வெளியே வந்துட்டோம்னா மறுபடியும் நம்ம வயலுக்குள்ளே போகக்கூடாது. ஓகேங்களா? இது கேட்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், அதாவது களைகள்லாம் இறக்கிறதுக்கோ இல்லை அது கே கேட்க ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னா இதோட ரிசல்ட் அப்படிங்கிறது ஒன் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். கம்ப்ளீட் ரிசல்ட் பார்க்கறதுக்கு பத்து டு பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் ஆகும். ஓகே, அதோட ஒர்க் அப்படிங்கிறது இமீடியட்டாக ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாலு டு அஞ்சு நாட்களே ஒர்க் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடுது. ரிசல்ட் பார்க்கறதுக்கு பத்து டு பதினஞ்சு நாட்களுக்கு பக்கமாக வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் லாங் டைம் கண்ட்ரோல் அப்படிங்கிறதுனால நமக்கு ஓகே, பத்து நாள் அப்படிங்கிறது ஓகே அப்படின்னு சொல்லலாம். நான் ரொம்ப நாட்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாட்களுக்கு மேலே களைகள் வராது அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் zorya. ஓகே, ஸோ zorya வந்து இப்போ மார்க்கெட்டில் இருக்குது. ப்ரைஸஸ் எல்லாம் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஏழ்நூறு எம்எல் வந்து எட்நூறுரூவா இல்லை தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக இருக்கும். நூற்றி நாற்பது எம்எல் வந்து ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி எழுநூறுவா இருக்கும். ஸோ இந்த ஒரு ரேஷியோவில் தான் இப்போ மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்குது. நாமளே ஃபீல்டில் செக் பண்ணியிருக்கோம், வீடியோ போடுறோம், மறக்காமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கொரீஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கும் நம்ம வந்து பதில் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுப்போம்.